tnpsc தேர்வுகளில் செப்பேடு தொடர்பான கேள்வி அதிகமாக கேட்குறாங்க. இந்த கேள்வியை பாருங்க. கரந்தை செப்பேடு யாரால் வெளியிடப்பட்டது? ஆன்சர் என்ன அப்படின்னா முதல் ராஜேந்திர சோழன். இந்த செப்பேட்டில் இன்னொரு சுவாரஸ்யமும் இருக்கு, பின்னாடி சொல்றேன். முதல் ராஜேந்திர சோழன் வந்து தன்னுடைய ஆட்சியோட எட்டாம் ஆண்டுல கரந்தை செப்பேட்டை வந்து வெளியிட்டார். கரந்தை அப்படிங்கிறது கருத்திட்டாங்குடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செப்பேடு வந்து ஆயிரத்தி எண்பது பிராமணர்களுக்கு ஐம்பத்தி ஏழு கிராமங்களை ஒருங்கிணைச்சு திரிபுவன மாதேவி சதுர்வேதி மங்கலம் அப்படிங்கிற பேர்ல நிலம் தானமாக கொடுக்கப்பட்டதை சொல்லுது. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, முதலாம் ராஜேந்திர சோழன் வந்து இடத்தை கொடுக்கணும் அப்படின்னு வாய்மொழியா சொன்னதுக்கும் இந்த ஆணை நிறைவேற்றப்பட்டதுக்கு நடுவில் இருக்க காலம் வெறும் நூத்தி எழுபத்தி மூணு நாள் தான். மன்னர் சொன்ன பிற்பாடு ஆயிரத்தி எண்பது பிராமணர்களுக்கும் நிலத்தை அளந்து செஞ்சு அவங்களுக்கு கொடுத்து செப்பேட்டா வெளியிட்டதுக்கு எடுத்துக்கிட்டது வெறும் நூத்தி எழுபத்தி மூணு நாள் தான். அப்போ ராஜேந்திர சோழன் பீரியட்ல நிர்வாகம் எவ்வளவு வேகமா செயல்பட்டது அப்படிங்கிறத பாருங்க. நன்றி.